ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. Maars Media நேயர்கள் எல்லாரையும் இந்த வீடியோ பதிவின் மூலமாக உங்களை பார்க்கறதுல நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். எல்லாருக்கும் என்னோட ஆசீர்வாதங்கள், என்னோட நமஸ்காரங்கள். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் இப்போ வந்து அற்புதமாக ஒரு பெயர்ச்சி அடைய போகிறார். என்ன அப்படின்னா, ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் மீனராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். இந்த மீனராசியில் சஞ்சாரம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, மீனராசியில் அவர் உச்சமடைகிறார். ஏன்னா kannirasi நீச்சம். kannirasi நீச்சம் அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக சமசப்தமம் அப்படிங்கும்போது மீனம். இந்த மீனத்தில் அவர் வந்து உச்சமடைகிறார். உச்சமடைகிறதோடு இல்லாமல் நிறைய ராசிகளுக்கு மாளவிய யோகத்தை கொடுக்குறார். அது பெரிய விஷயம். இந்த தடவை இந்த இருபத்தி நாலு நாளும் மேக்சிமம் நிறையா ராசிக்காரர்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் இந்த சுக்கிர பகவானால் கிடைக்க போகிறது. சரி, உச்சம் அடைகிறார் அப்படிங்கும்போது இந்த உச்சம் வேலை செய்யுமா, ரொம்ப அற்புதமாக வேலை செய்யுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு தான் வேலை செய்யும். ஏன் அப்படின்னா, அந்த மீன ராசியில் யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ராகு பகவான் இருக்கார், அப்புறம் சூரிய பகவான். அப்படி இருக்கும்போது கொஞ்சம் டென்ஷன் தான் இருக்கும். ஏன்னா அந்த உச்சம் வந்து அந்த அளவுக்கு வேலை செய்யாது. சூரிய பகவான் பதினாலாம் தேதி வரைக்கும் அந்த மீன ராசியில் இருக்கார். அதனாலேயே பார்த்திங்கனாலே ஒரு மாதிரி தான் போய்கிட்டு இருக்கும். ஒரு சந்தோஷம் நிறைய இருக்கும் அப்படின்னாலும் ஓரளவுக்கு அப்படியே ஸ்டாண்டர்டாக போயிட்டு இருக்கிற மாதிரி தான் ஒரு சுச்சுவேஷன் அமையும். மற்றபடி நாட்டில் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு சுபிக்ஷம் இருக்கும். ஒரு பரபரப்பான ஒரு சூழல் கண்டிப்பாக இருக்கும். ஒரு மாதிரி ஒரு நிகழ்ச்சிகள்லாம் நிறைய நடக்கும். இந்த தங்கம் அப்படிங்கும்போது இந்த தங்கம் வெள்ளி இதெல்லாம் இருக்குது பார்த்திங்களா, அதெல்லாம் விலை உயர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. விலை உயரும், கொஞ்சம் குறையும், அப்புறம் மறுபடியும் ஏறும். இந்த மாதிரி தான் இருக்கும் சுச்சுவேஷன். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் மீனராசியில் உச்சம் அப்படின்னாலும் ராகு கூட இருக்கிறதுனால அந்த உச்சம் வந்து தடுக்கப்படும். மற்றபடி மாளவிய யோகம் எல்லாருக்குமே இருக்கிறதுனால ஓரளவுக்கு அனுகூலம் இருக்குது. சரி, இப்போ இந்த சுக்கிர பகவான் மீனராசியில் இருந்துக்கிட்டு என்னென்ன பலாபலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பதிவுக்கு போகலாமா? பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய வீடியோஸ் வரப்போகிறது, ஏகப்பட்ட வீடியோஸ். அதெல்லாம் நீங்கள் பார்த்து அதுக்குண்டான ஒரு பயனை நீங்கள் அடையணும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தது லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட இதை ஷேர் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் சொல்லுங்கள். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை kannirasi அன்பர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அற்புதமான சுக்கிர பகவானின் பயிற்சி. இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூப்பர் தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி. அதாவது தனம் அது வர்றது வரட்டும். அடுத்தது வாக்கு. என்றைக்குமே வாக்கு மாறவே கூடாது. நம்ம ஒன்றும் வாக்கு கொடுக்கவே கூடாது, கொடுத்தா அதை மீறக்கூடாது. அடுத்தது குடும்பம். குடும்பம் கண்டிப்பாக நல்லா இருக்கணும்னு தான் எல்லாரோட எண்ணமும். எல்லாரும் சம்பாதிக்கிறது எதுக்குங்க? குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான். ஐடி துறையில் வேலை பார்க்குறவங்களும் சரி, சாதாரண ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறவங்களும் சரி, எதுக்காக? குடும்பத்துக்காக தான். ஆக இந்த தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி அப்படிங்கிறத விட அடுத்தது பாக்கியாதிபதி, அந்த ஒன்பதாம் இடத்து அதிபதி அப்படிங்கிறதுனால இந்த வரவு தனவரவு என்னதான் வந்தாலும் அதை அனுபவிக்கக்கூடிய ஒரு பாக்கியதை கண்டிப்பாக வேணும்ல. அந்த பாக்கியதையும் இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு கொடுப்பார். அதனால தான் பார்த்தீங்கன்னாலே kannirasi அன்பர்களுக்கு எவ்வளோ பிரச்சனைகள், எவ்வளோ வேதனைகள், எவ்வளோ கொடுமைகள் இருந்தாலும் அதெல்லாம் வந்து அப்படியே தட்டி விட்டுட்டு போயிட்டே இருப்பீங்க. ஏன்னா சந்தோஷத்தை சந்தோஷமாக எடுத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான், பிரச்சனைகளை சால்வ் பண்ணணும், அவ்வளோதான். அந்த மாதிரி தான் இந்த kannirasi அன்பர்கள். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இது வரைக்கும் எங்கே இருந்தார்னா உங்களுக்கு ஆறாம் இடமாகிய பகைரோன ரோகஸ்தானத்தில் இருந்தார். உத்தியோகத்தில் நெருக்கடிகள் இருந்தது, கொஞ்சம் வேலை பலுலாம் நிறையா இருந்தது, ஆனால் சமாளிச்சிங்க. அதுமாரி கொஞ்சம் கடன் சுமையும் கொஞ்சம் உங்களை வாட்டி எடுத்தது. ஏன்னா ஜென்மராசியில் கேது பகவான், ஏழாம் இடத்துல ராகு பகவான், என்ன பண்ணுறது? ஆனால் உங்களுக்கு சனீஸ்வர பகவான் ஆறாம் இடத்துல இருந்துட்டு சில அற்புதமான பலன்களையும் கொடுத்து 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 உங்களை காப்பாற்றி விட்டுருக்கார். அதுதான் எப்போவுமே ஒரு பெயர்ச்சியை பற்றி நம்ம பார்க்கும்போது மற்ற கிரகங்களோட ஒரு இடமும் பார்த்துக்கணும். ஏன்னா ஒரே பெயர்ச்சி அப்படின்னா அது அவ்வளவுதான் இந்த வருஷம் ஃபுல்லாக அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏதாவது ஒரு வகையில் ஒரு கிரகம் நமக்கு ஆதரவாக இருக்கும். அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு ஆதரவாக இருந்திருக்கார். இப்போ சுக்கிர பகவான் உங்களுக்கு வேலையில் நெருக்கடி கொடுத்தாலும் அதை அற்புதமாக செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகளையும் கொடுத்தாரு. அடுத்தபடி பார்த்தீங்கன்னாக்கா அந்த நண்பர்கள்லாம் ஓரளவுக்கு உங்களுக்கு உதவி செஞ்சாங்கன்னு தான் சொல்லணும் நண்பர்கள் மூலமாக. அதே மாதிரி தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பரவாயில்லைங்கிற ஒரு சுச்சுவேஷன் ஓடிக்கிட்டு இருக்குது. ஒன்றும் கையை கடிக்கல, லாபம் பெருசாக பேசப்படலை அப்படின்னாலும் ஓரளவுக்கு லாபம் வந்தது, மீட் அவுட் பண்ணிகிட்டு இருந்திருக்கீங்க. குடும்பத்துலேயும் சின்ன சின்ன குழப்பங்கள், ஏன்னா இந்த கேது பகவான் ராகு பகவானால் சின்ன சின்ன குழப்பங்கள். மற்றபடி குடும்பத்தில் ஒரு சந்தோஷமான ஒரு சூழல், பையனுக்கு கல்யாணம் ஆயிருக்கு, பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிருக்கு, இந்த மாதிரிலாம் ஒரு சில நல்ல நல்ல காரியங்கள்லாம் நடைபெற்றிருக்கு. இந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இப்போ எங்கே வரப்போகிறான்னு பார்த்தீங்கன்னா ஏழாம் இடமாகிய கலத்திரஸ்தானத்துக்கு வரார். கலத்திரஸ்தானத்துக்கு வரார் அப்படிங்கும்போதே நீங்கள் என்ன பண்ணணும், ஏற்கனவே அங்கே யார் இருக்கார்? ராகு பகவான். ராகு கூட இருக்கிறதுனால நீங்கள் வந்து வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம் எடுத்துக்கணும். சாதாரணமாக ஏனோ தானோன்னெலாம் இருந்துடக்கூடாது, கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அடுத்தபடியாக நண்பர்கள் விஷயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. நண்பர்கள்ட்ட பேசுகிற வார்த்தையில், அதுக்காக நண்பர்களை கட் ஆஃப் பண்ணுங்கன்னு சொல்லலை, எல்லாரையும் தூக்கி எறிங்க. இப்போ உங்களுக்கு ஒரு பத்து நண்பர்கள் இருக்காங்கன்னா பத்து நண்பர்களையும் அடித்து விரட்டுங்க அப்படின்னு நான் சொல்லலை. அவங்கக்கிட்ட பேசுகிற வார்த்தையில் கவனமாக இருங்க. ஏன்னா உங்களோட ரொம்ப வெல்விஷர்ஸ், அவங்க நல்லபடியாக உங்களுக்கு இது பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ நேரம் சரியில்லை அப்படிங்கும்போது, கொஞ்சம் சுமாரான டைம் அப்படிங்கும்போது அவங்கக்கிட்ட நீங்கள் ஏதோ ஒன்று சாதாரணமாக ஜாலியாக பேச அது ஒரு வில்லங்கத்தில் கொண்டு வந்து விடலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. மற்றபடி எந்த ஒரு விஷயத்துலையும் நீங்கள் திட்டம் போட்டு வேலை செஞ்சிங்கன்னா நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்கலாம் கண்டிப்பாக மேல் அதிகாரிகள் மட்டும் இல்லை, இந்த நண்டு சிண்டுன்னு சொல்லுவாங்க பாருங்கள், இந்த உங்கள் சக ஊழியர்கள், ஏன் ஓஏ ஆஃபீஸ் அசிஸ்டண்ட், அவங்கள கூட நீங்கள் வந்து மிரட்டாதீங்க, கஷ்டப்படுத்தாதீங்க, ஒன்றும் இது பண்ணிக்க வேண்டாம், அவங்களே அனுசரித்து போங்க. அதேமாரி அவங்களோட பர்சனல் லைஃப்பை பற்றியெல்லாம் நீங்கள் டிஸ்கஸ் பண்ணாதீங்க. அது நீங்கள் ஆலோசனையும் கொடுக்க வேண்டாம். அவங்களுக்கு இப்படியெல்லாம் பண்ணினா நல்லா இருக்குமேப்பா அப்படின்லாம் ஒன்றும் சொல்ல வேண்டாம். அவங்க குடும்பத்தை அவங்க பார்த்துப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் அப்படியே ஓட்டிடுங்க. தொழில் வியாபாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழில் வியாபாரத்துலேயும் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும். கூட்டாளிகள் சில பேர் வந்து அப்படியே அந்த மீசையை முறுக்கிக்கிட்டு உட்காருவாங்க. அவங்களெல்லாம் நீங்கள் வந்து கொஞ்சம் அப்படியே அனுசரித்து போகிறது நல்லது. ஏன்னா தொழில் ஓரளவுக்கு போகணும்ல, அதனால் கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லதுங்க. முக்கியமாக புதுசாக தொழில் தொடங்கணும் அப்படின்னா நீங்கள் நல்ல ஒரு எக்ஸ்பர்ட்டை கேட்டு அதுக்கப்புறம் முடிவெடுக்கிறது நல்லதுங்க. அதேமாரி குடும்பத்துலேயும் கலந்து ஆலோசிச்சுக்கோங்க. இவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் நல்லா வருமா அப்படின்னு கேட்டுக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் புதுசாக தொழில் தொடங்குறது ஓரளவுக்கு பரவாயில்ல. ஏன் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு சனீஸ்வர பகவான் ஆதரவாக இருக்கிறதுனால உங்களுக்கு நல்லா தான் நடக்கும். இருந்தாலும் இந்த சுக்கிர பகவான் ஏழாம் இடத்துல இருக்கார் அப்படிங்கிறதுனால எல்லா விஷயத்துலையும் நீங்கள் திட்டம் போட்டு வேலை செய்கிறது நல்லதுங்க. படிக்கிற குழந்தைகள் அப்படிங்கும்போது கண்டிப்பாக கல்வியில் கூர்ந்து பயிலணும். ஆசிரியர்கள் என்ன சொல்லிக் கொடுக்குறாங்களோ அதை அப்படியே மக்கப் பண்ணி அதை அப்படியே எக்ஸாமில் காமிச்சு நல்ல மதிப்பெண்கள் வாங்கணுங்க. வெளிநாட்டில் வசிக்கிற அன்பர்கள் அப்படிங்கும்போது எந்த ஒரு முயற்சியும் இறங்க வேண்டாம்னு நான் சொல்லலை. ஏன்னா அதுக்காக இருபத்தி நாலு நாள் நம்ம தள்ளி வைக்க முடியுமா? இப்போ பாஸ்போர்ட்டு நீங்கள் வந்து அதை எடுத்துகிட்டு விசா வாங்கிட்டு வரணும், அப்போ தான் இந்தியாவுக்கு வரலாம் அப்படின்னு நினைக்கும்போது, இல்லை இல்லை குருஜி சொல்லிட்டார் இருபத்தி நாலு நாட்கள் எனக்கு வந்து இப்படி இருக்குது, அதனால் நான் அப்புறம் தான் வருவேன், இருபத்தி நாலாந்தேதி சுக்கிர பயிற்சி மாறணுன்னு தான் வருவேன்னு சொல்ல முடியுமா? முடியாது. அதனால் அதெல்லாம் வந்து பிள்ளையாரை வேண்டிட்டு அந்த முயற்சிகளெல்லாம் நீங்கள் மேற்கொள்ளுங்க. கண்டிப்பாக அது ஓரளவுக்கு உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். சின்ன சின்ன தடைகள் என்ன அப்படின்னா இன்றைக்கி வரத்துக்கு பதிலாக ஒரு ரெண்டு நாள் கழிச்சு வாங்கம்பாங்க, அவ்வளோதான். மற்றபடி உங்களுக்கு ஓரளவுக்கு சக்ஸஸ்ஃபுல் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகுங்க. இருந்தாலும் மகாலட்சுமி தாயாரை நீங்கள் தினந்தோறும் வழிபாடு பண்ணுங்கள். ஏன்னா இந்த சுக்கிர பகவானுக்கு தேவதை அதிதேவதை மகாலட்சுமிங்கிறதுனால மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ண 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 உங்களுக்கு கண்டிப்பாக ம ஒரு இது கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும். மற்றபடி ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் அம்மாவை நீங்கள் ரொம்ப வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பாக முடிஞ்சால் திருப்பாவை தெரிஞ்சதுன்னா சொல்லலாம் தாராளமாக. அதெல்லாம் சொல்லக்கூடாதுங்கிறது கிடையாது. காலையில் எழுந்தோடனே சொல்லலாம். மார்கழி மாதம்தான் திருப்பாவை, அந்த முப்பத்தோரு நாள் தான், முப்பது நாள் முப்பத்தோரு நாள் தான் சொல்லணும், அதுக்கு மேலே சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடாது, சொல்ல கிடையாது. தாராளமாக சொல்லலாம். சரியா? அந்த மாதிரி பண்ணிட்டு வாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா கார்த்திகை மாதம் அந்த மாலையெல்லாம் போடுவாங்க, கார்த்திகை மார்கழி. தை மாதம் முடிஞ்சோடனே அந்த தீ ஜோதி தெரிஞ்சு முடிஞ்சிருந்தோடனே கட கட கடன்னு மாலையெல்லாம் கட்டிடுவாங்க, அவ்வளோதான் அடுத்தடுத்து. ஆனால் ஏன் அது அப்படி அப்படின்னா அந்த ரெண்டு மாதம்தான் அது. மற்றபடி ஐயப்பனை நீங்கள் வழிபாடு பண்ணலாம், எப்போ வேணாலும் ஐயப்பனை வழிபாடு பண்ணலாம். வழிபாடு பண்ணக்கூடாதுங்கிறது கிடையாது. அங்கே சபரிமலையில் அந்த டேட்டில் வழிபாடு பண்ணலாம். மற்றபடி இங்கே உள்ளூரில் இருக்கிற ஐயப்பனை வழிபாடு பண்ணக்கூடாது, ஐயப்பன் சன்னதிக்கே போகக்கூடாது, கார்த்திகை மார்கழி தான் போகணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஐயப்பனை போய் தரிசனம் பண்ணிட்டு வரோம்ல, அது மாதிரி இந்த மாதிரி பண்ணுறதெல்லாம் நல்லது. திருப்பாவை சொல்லுங்கோ, கண்டிப்பாக இந்த திருப்பாவை சொல்ல சொல்ல இந்த சுக்கிர பகவானோட அருள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த சுக்கிர பகவான் மீனராசியில் இருந்து கொண்டு ஓரளவிற்கு அனுகூலமான பலன்களை உங்களுக்கு கண்டிப்பாக அள்ளி தருவார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.